ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் உங்கள் ஜிக்கி பேச வந்திருக்கிறேன். நான் ஏன் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லாமல் முடிச்சுக்கிட்டேன். நான் ஏன் காலையில் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்னேன் அப்படின்னா, நம்மளுடைய நம்ம இந்தியர்கள் நிறைய பேர் உலகமெங்கும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்முடைய சொந்தம் உறவுகள் நம்ம நிறைய பேர் இந்தியாவிலேருந்து போய் அங்கே வாழ் வாழ்வாதாரத்துக்காக அங்கே போய் குடும்பத்தோடு வாழ்கிறாங்க, தனியாக வாழ்கிறாங்க, படிக்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இஸ்ரேல்ல இருக்காங்க, ஈரான்லேயும் இருக்காங்க, உலக நாடுகள் அத்தனையிலையும் நம்ம தமிழர்கள் வா வாழ்கிறாங்க. அவங்களுக்காக எல்லாம் தான் நான் வந்து இன்றைக்கி கடவுள்கிட்ட போனது முதல்ல அவங்களுக்காக தான் வேண்டிக்கிட்டேன். அப்புறம் தான் நான் எனக்காக வேண்டினேன். என்ன இல்லை, எப் எங்கே இருந்தாலும் நம்ம இந்தியர்களாகட்டும், அந்த நாட்டில் உள்ள மக்களாகட்டும், மனிதர்கள் எல்லாம் அவங்கள வதைக்கக்கூடாதுங்கிற ஒரு காரணமும் நம்ம மனதில் இருக்கும். அதுக்காகத்தான் நான் அந்த வேண்டுதல் அங்கே வச்சேன்னு உங்கள்கிட்ட முதல்ல வீடியோவில் சொன்னேன். அவங்க அங்கே இரு ஐயா இப்போ உங்கள்கிட்ட கூட உங்கள் உறவுகளில் கூட நிறைய பேர், எங்கள் குடும்பத்திலே ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, யூஎஸ்ஏல இருக்காங்க, நமக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி எல்லா நாடுகள்லேயும் தமிழர்கள் இருக்காங்க. இந்தியாவும் இந்த பிரச்சனைகள்லாம் பெருசாக வரக்கூடாதுன்னு பேச்சுவார்த்தை எல்லாம் பெருசாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. நான் எல்லா நாடுகளும் ஐநா சபை வரைக்கும் இந்த சண்டை வரக்கூடாது, பெரிய லெவலில் போகக்கூடாதுன்னு சமாதான பேச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. நாமும் கடவுளை வணங்குவோம். நம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர், கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் பேர் இருக்கீங்க என்னோட சர்க்கிளில். அவங்க அத்தனை பேரும் அங்கே இருக்கும் டோட்டல் அங்கே இருக்கும் மக்களுக்காக, அடுத்து நம் உறவுகளுக்காக தாழ்மையுடன் கொஞ்ச நேரம் கடவுளை வேண்டுங்க. தப்பே கிடையாது, நமக்காக வேண்டுறோம் இல்லையா? அங்கே இருக்கிற மக்களுக்கு எதுவும் நடக்கக்கூடாதுங்கிறத, சேஃபாக இருக்கணுங்கிறத நீங்கள் வேண்டிக்கணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஒரு நாள் இல்லை, நிதமும் வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த பிரச்சனைகள் சீக்கிரம் தீர வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்ளுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.